இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த மட்டும் நான் தெளிவா சொல்லணும். கணவரை கைக்குள்ள போட்டுக்கிறதுன்னா அவரை கண்ட்ரோல் பண்றதுன்னு அர்த்தம் கிடையாது. அவரை பயப்பட வைக்கணும், அடக்கணும், இதெல்லாமும் இல்ல. அவரே உங்களோட பேச்ச கேட்கணும், அவரே உங்கள மதிக்கணும், அவரே உங்களோட இருக்கணும்னு ஃபீல் பண்ணணும். அதுதான் ரியல் பவர். நிறைய பொண்ணுங்க கத்தறாங்க, அலறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ட்ரூத் என்னன்னா இதுல எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. பார்ட் ஒன்னு, மென்ஸ் சைக்காலஜி. ஆம்பளைங்களுக்கு லைஃப்ல மூணு விஷயம்தான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட், ரெண்டாவது இம்பார்ட்டன்ஸ், மூணாவது ஈகோ. காதல் எல்லாம் அதுக்கப்புறமா தான். நீங்க தப்பா இருக்கீங்க, உங்களுக்கு அறிவே இல்ல, நீங்க எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேசி நீங்க அவரோட ஈகோவ நேரா டச் பண்ணுனா அதுக்கப்புறம் அவரோட மைண்ட் ஷட் டவுன் ஆகிரும். அதனால ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னா ஆம்பளைங்கள நேரா எதுக்காதீங்க. ரூல் ஒன்னு, இமீடியட்டா ரியாக்ட் பண்ணாதீங்க. அவரு கோவத்துல பேசுறாரு, உங்களுக்கும் கோவம் வருது. ஆனா அந்த மூமெண்ட்ல பதில் பேசுனா அவரு கேட்கவே மாட்டாரு. அதுக்கு பதிலா சரி இப்ப வேணாங்க, அப்புறமா பேசலாங்க அப்படிங்கிற இந்த சைலன்ஸ் தான் ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆம்பளைங்களுக்கு உங்களோட சைலன்ஸ் தான் ரொம்ப அன்கம்ஃபர்டபிள்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் அவருக்குள்ள நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டனான்னு குறுகுறுன்னு ஓட ஆரம்பிக்கும். ரூல் ரெண்டு, ஓவரா எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. நிறைய பொண்ணுங்க இங்க தான் மிஸ்டேக் பண்றாங்க. நான் ஏன் ஹர்ட் ஆனேன்னா நீ அன்னைக்கு இந்த மாதிரி சொன்னதால தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னா ரிலீஃப் தரலாம், ஆனா அவருக்கு இரிட்டேஷன் தான் தரும். ஆம்பளைங்க எக்ஸ்பிளனேஷனுக்கு வயதில்ல. அதனால ஷார்ட்டா சொல்லுங்க, எனக்கு இது பிடிக்கல, இதனால தான் நான் ஹர்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அவ்ளோதான். அதிக எக்ஸ்பிளனேஷன்னால குறைஞ்ச ரெஸ்பெக்ட் தான் வரும். ரூல் மூணு, இம்பார்ட்டன்ஸ் ஃபீல் கொடுங்க. ஒரு ஆம்பளைய உங்க பக்கம் நேச்சுரலா இழுக்கணும்னா அவரை இம்பார்ட்டண்டா ஃபீல் பண்ண வைக்கணும். இதுக்கு ஸ்மால் எக்ஸாம்பிள்ஸ் சொல்லட்டுமா? இது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், இதுல உங்க ஐடியா வேணும், நீங்க இருந்தாதான் நல்லா இருக்கும். இது மேனிபுலேஷன் இல்ல, இதுதான் ஸ்மார்ட் கம்யூனிகேஷன். ஆம்பளைங்க ஹீரோவா ஃபீலாக தான் ஆசைப்படுவாங்க. நீங்க அந்த ஸ்பேஸ் கொடுத்தாதான் அவரு உங்களோட அட்டாச் ஆவாரு.
ரூல் நாலு, உங்களோட லைஃப அவருக்காக மட்டும் சுருக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்க ஃப்ரெண்ட்ஸ கட் பண்ணிட்டு, ஃபேமிலிய இக்னோர் பண்ணிட்டு, ட்ரீம்ஸ விட்டுட்டு ஃபுல்லா அவருக்காக மட்டும் இருந்தீங்கன்னா ஒரு நாள் அவரு நினைப்பாரு, இவ எங்க போவான்னு. அங்கதான் உங்களோட வேல்யூ டிராப் ஆகுது. அதனால உங்க லைஃப்ல உங்க வேலை, உங்க இன்ட்ரெஸ்ட், உங்க தனிப்பட்ட டைம் இதெல்லாம் அவசியமா இருக்கணும். நீங்க பிஸியா கான்ஃபிடென்டா இருந்தாதான் அவரு நேச்சுரலா உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாரு. ரூல் அஞ்சு, காமா இருங்க. சண்டையில கத்துனா மூவ்மெண்டா வேணும்னா ரிலீஸ் கிடைக்கும். ஆனா லாங் ரன்ல ரிலேஷன்ஷிப் டேமேஜ் தான் ஆகும். காமா பேசுற பொண்ண ஆம்பளைங்க இக்னோர் பண்ண முடியாது. Loud woman ignored, calm woman respected. இதுதான் ரியாலிட்டி. உங்களோட கணவரை கைக்குள்ள போட்டுக்கணும்னா அவரை அடக்க வேணாம். உங்க வேல்யூவா உயர்த்துங்க. உங்க பவுண்டரிய கிளியரா வைங்க. உங்கள நீங்க முதல்ல மதிங்க. அப்புறமா அவரு தானா மாறுவாரு. தானா உங்க பேச்ச கேப்பாரு. தானா உங்களை இழக்கறதுக்கு பயப்படுவாரு. சேஞ்ச் ஹிம்னு நினைக்காதீங்க. சேஞ்ச் your செல்ஃப்னு நினைச்சா போதும். இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கனாவே அவரு தானா உங்க கைக்குள்ள வந்துருவாரு.